நீங்கள் நின்று கொண்டிருக்கும் இடத்தை சுற்றி பாருங்கள். உங்களால் எவ்வளவு மரங்களை பார்க்க முடிகிறது? பத்து, ஐந்து, குறைந்தது ஒன்று இரண்டு மரங்களாவது இருக்கிறதா? ஆசியாவின் பெருநகரங்களான மும்பை, பெய்ஜிங், மணிலா என ஐம்பது முக்கிய நகரங்களுக்கு சென்று D W ஒரு ஆய்வை மேற்கொண்டது. அங்கு வசிக்கும் மக்கள் மரங்கள் நிறைந்த பசுமையான சூழலில் வாழ்கிறார்களா என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள முனைந்தோம். ஐம்பது நகரங்களில் வெறும் நான்கு நகரங்களில் வசிக்கும் மக்கள் மட்டுமே பசுமையான சூழலில் வாழ்கின்றனர். இலங்கையின் தலைநகரான கொழும்பு, இந்தியாவின் நிதி தலைநகரான மும்பை, மியான்மரின் மிகப்பெரிய நகரமான யாங்கோன் மற்றும் சீனாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரங்களில் ஒன்றான சோன்சிங். முதலில் கொழும்புவின் நிலையை பார்க்கலாம். இங்கு வசிக்கும் சுமார் நாற்பது சதவீத மக்கள் தங்களது வீடுகளை சுற்றி மரங்களுடன் பசுமையான சூழலில் வாழ்கின்றனர். ஆனால் அந்த பசுமை சூழல் நகருக்கு மத்தியில் இல்லாமல் புறநகர் பகுதிகளில் மட்டுமே காணப்படுகின்றது. இந்த வரைபடத்தில் நீங்கள் பார்க்கும் நீல நிறம் குறைவான மரங்களுடன் அதிக மக்கள் வசிக்கும் பகுதிகளை சுட்டிக்காட்டுகிறது. கொழும்புவின் மத்திய பகுதிகள் பெரும்பாலும் இப்படித்தான் காட்சியளிக்கின்றன. உதாரணமாக கொழும்புவின் துறைமுகத்தை சுற்றியிருக்கும் பகுதிகள் மரங்கள் அற்ற பாலைவனமாகவே காட்சியளிக்கிறது.
Uh, coastal, coastal roads, we have high-rising buildings coming up, so no space for trees because uh, nobody likes to have a tree
கடலோர சாலைகள் முழுக்க உயரமான கட்டடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இங்கு மரங்களுக்கு இடமே இல்லை. ஏனெனில் இங்கு யாரும் மரங்களை விரும்புவதில்லை. மேலும் மரங்களுக்கு பெரிய பொருளாதார மதிப்பில்லை என நினைக்கிறார்கள்.
because uh, tree has a, an economical value, not only horizontal, horizontal space, vertical space has a high value.
அது ஒரு காரணம். எங்கள் நாட்டில் இருக்கும் சாலைகள் பல ஆண்டுகளுக்கு முன்னர் அமைக்கப்பட்டவை. எனவே தற்போது அவற்றில் மரங்களை வளர்க்க போதிய இடமில்லை.
So there's no room for trees.
அதுதான் முக்கிய சிக்கலும் கூட.
So uh, that is one reason.
இது ஒருபுறம் இருக்க, இந்த ஐம்பது நகரங்களுக்கும் பொதுவான ஒன்றை நாங்கள் கண்டறிந்தோம். அதாவது இந்த பெருநகரங்களில் வசிக்கும் பெரும்பாலான மக்கள் மரங்கள் இல்லாத பகுதிகளில் தான் வாழ்கின்றனர். உதாரணமாக ரியாதில் வசிக்கும் மக்களை சுற்றி மரங்களே இல்லை. கராச்சியில் ஐந்தில் நான்கு பேர் மரங்கள் இல்லாத சூழலில் இருக்கின்றனர். டோக்கியோவில் மூன்றில் ஒரு பங்கு அவ்வாறு வசிக்கின்றனர். டாக்காவில் நான்கில் ஒருவர் இந்த சூழலில் வாழ்கின்றனர். இந்த ஐம்பது நகரங்களும் வெவ்வேறு பருவநிலைகளை கொண்டிருக்கின்றன. வெப்பமண்டல காடுகள், பாலைவனங்கள், பருவமழை, வறண்ட மண்டலங்கள் என ஒவ்வொரு நகரமும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. உண்மையில் காலநிலை, நிலப்பரப்பு மற்றும் உயிர் இயக்கம் ஆகிய மூன்றும் மரங்களின் வளர்ப்பிலும் முக்கிய பங்காற்றுகின்றன. முதல் மூன்று இடத்தை பிடித்திருக்கும் கொழும்பு, யாங்கோன் மற்றும் மும்பை ஆகிய நகரங்கள் வெப்பமண்டல காலநிலையை கொண்டிருக்கின்றன. அதே நேரம் பாலைவன பகுதிகளில் இருக்கும் நகரங்கள் பொதுவாக குறைந்த மரங்களையே கொண்டிருக்கும். சில நேரங்களில் மரங்களுக்கு ஏதுவான காலநிலை இருப்பினும் அங்கு மரங்களின் பரப்பு குறைவாகவே இருக்கலாம். பிலிப்பைன்ஸின் மணிலாவில் பெரும்பாலான மக்கள் மரங்கள் இல்லாத பகுதிகளில் தான் வசிக்கின்றனர். ஆனால் அதே காலநிலையை கொண்ட மியான்மரின் யாங்கோன் பசுமையாக இருக்கிறது. அதிக அளவிலான மக்கள் மரங்களுக்கு மத்தியில் வாழ்கின்றனர். இப்படி இருக்க இது போன்ற மக்கள் தொகை அதிகம் கொண்ட நகரங்களில் மரங்களின் எண்ணிக்கையை எவ்வாறு அதிகரிக்கலாம்?
If you look uh, globally, I think one of
இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் சிங்கப்பூர். உலகளவில் மக்கள் தொகை அதிகமாக காணப்படும் நகரங்களில் ஒன்றாக இருக்கும் சிங்கப்பூர் அதற்கு மத்தியிலும் தங்களது பசுமை சூழல் பாதுகாப்பில் அதிகளவு கவனம் செலுத்துகிறது. இரண்டையும் சமநிலையில் கொண்டு செல்லும் சிங்கப்பூரின் யுத்தி சிறப்பானதாக இருக்கிறது.
their green areas.
நீங்கள் வசிக்கும் நகரத்தில் போதிய மரங்கள் இருக்கின்றனவா? அவற்றை பாதுகாக்கவும் அதிகரிக்கவும் என்னென்ன முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன? கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.